என்னடா அது சூப்பர் வீடியோ வந்திருக்குதுன்னு பார்க்குறீங்களா தங்கங்களா? எஸ், நம்மளோட சீட் க்ரோன், அதுக்கப்புறம் நம்மளோட கலெக்ஷனில் உள்ள நிறைய plumeria. ஓகே, ப்ளூமேரியாவுக்கு வந்து செம க்யூட் இல்லை இது. முன்னாடி பாருங்கள், அப்படியே பின்னாடி எப்படி இருக்காங்க, அப்படியே முன்னாடி வேறு மாதிரி விளிம்பு மட்டும் பிங்காக எல்லோ இது பண்ணி எல்லாம் வந்து நம்ம கட்டிங் ப்ரொபகேஷனுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க, நம்பர் போட்டு. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளோட டயனாஸ்ட்ரி சீட் போட்டு வந்தது தான் இவங்க. டயனாஸ்ட்ரி எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். டயனா வேறு, டயனாஸ்ட்ரீ வேறு. இதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு மூணு கணு இருக்க மாதிரி அழகாக நிறைய பேர் கட்டிங் கொடுங்க சிஸ்டர், நம்ம வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுவீங்க. டிஜி சீட் க்ரோன், அதான் அதோட கோடு போட்டு நம்பர் ஒன் டூன்னு எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. ஆனால் வந்து இல்லை தங்கங்களா, நான் இது இப்போ தான் ஃபஸ்ட்டு வந்து இந்த சீட் க்ரோன்லேருந்து எடுத்து ப்ரொபகேட் பண்ணுறேன். அதனால் இது இப்போ சேல் கொடுக்க முடியாது தங்கங்களா. அது மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா டயனாஸ்ட்ரி பர்பிள், பிங்க் பர்பிள் ஆறு சீடு போட்டேன். எனக்கு வந்தது பார்த்தீங்கன்னா மூணு சீடு தான் வந்தது. மூணுமே பாருங்கள், சீட் க்ரோனில் சொல்லுமே ரெண்டு ஒரே மாதிரி இருக்குது. மூணாவது பாருங்கள் எவ்வளோ பெருசு வளர்ந்து வந்திருக்குன்னு. அதோட இதுவே ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஆனால் எல்லாம் ஒரே மாதிரி ப்ரௌனாக அப்படி தான் வந்திருக்கு. இது வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் இடம் சேஞ்ச் பண்ணி வச்சிட்ருக்கோம். plumeria சீடில் வருமானு கேட்டால் கண்டிப்பாக வரும். இங்கே பாருங்கள், நான் இதுக்கு வெயிட் பண்ண டைம் வந்து ஒன் இயருங்க. அதில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஒரே மாதிரி போட்ட சீட் தான் எல்லா விதைகள்லையுமே அப்படி தான். இது பாருங்கள், எதுவுமே ரீபாட் பண்ணலை, அது பெரிய தப்பு நம்ம பண்ணது. இங்கே பாருங்கள், இது ஒன்று ரெண்டு மூணு நாலு வந்திருக்குது. அதில் இன்னும் ஒன்று போட்டு இதை தான் இப்போ நம்ம கட்டிங்க்கு வந்து இது பண்ணியிருக்கோம். கட் பண்ணி அம்மா, இதில் மண் நீங்கள் வச்சிங்களோ? இந்த கட்டிங் மேலே நீ வச்சியோடா? நீங்கள் வச்சிங்களா இது மேலே? சரி சரி சரி, காயாமல் இருக்கிறதுக்கு. அட்ரா சக்க, பரவாயில்லையே, அமுதாமா வச்சுருக்காங்க. ஸோ இது இதுதான் இப்போ நம்ம டயனாஸ்ட்ரி இது பண்ணது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே மேடம் மேடம் போனி ஃபைவ் போட்டோம், நாலு வந்திருக்குது. பரவாயில்ல. நான் ஏன் ஃபைவ் சீட்ஸ் டென் சீட்ஸ் போட்டேன் அப்படின்னா, ஒன்று வந்தால் கூட பரவாயில்ல. நம்ம அதுலேருந்து மேடம் போனிலாம் செம்ம வெரைட்டிங்க. இந்தாங்கம்மா, கீழே பேப்பர் போட்டு வச்சுருங்க. அம்மா நீ பேரை வந்துமா இந்த பக்கம் எழுதியிருக்குதுன்னா அதுக்கு ஆப்போசிட் அந்த பக்கம் அப்படியே மார்க்கரில். அப்புறம் தொட்டியில் பிரிம்மில் ஒன்று, கீழே ஒன்று. ஏப்பா அந்த மேலே இருக்குல்லப்பா அந்த விளிம்பு, அந்த பிரிம்மில் ஒன்று, தொட்டியில் தெளிவாக எழுதிரு. ஸோ எதுவாக இருந்தாலும் லேபிளிங் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே பாருங்க, எடுக்கவே முடியலங்க, கீழே போயிடுச்சு. வேர் பாருங்கள் எப்படி போயிருக்குன்னு. இப்போ இந்த இடத்துல ஒன்று எடுத்தேன், கட் பண்ணி எடுக்க முடியாத அளவுக்கு அந்த வேர் அப்படியே இருக்குது. சரி வந்தால் அப்படியே வந்துட்டு போகிறாங்க அப்படின்னு வச்சேன். பதினஞ்சு வெரைட்டி சீட் போனது டயானா ஃபோர்னு போட்டிருக்கேன் பாருங்கள். அதில் ரெண்டு வந்துருக்குது, ரெண்டு போயிடுச்சு. எவ்வளோ பெருசு பாருங்கள் டயானா. வீடியோ எப்படியோ போகுது. இந்தாங்கப்பா.
ஸோ அது அதுக்கப்புறம் கொஞ்சம் இடத்த மாற்றலாம் என்ன, ஏன்னா இவங்களாம் சுத்தமாக சன்லைட்டே படாமல் கிடக்குறாங்க. இது பாருங்கள், ஒன்றே ஒன்று தான் இருக்குது. இது என்ன தெரியுமா? வாவ், யாலா டூ. ஓ சூப்பர்ல, யாலா செமையாக இருக்குங்க, வெரைட்டி சூப்பராக இருக்கும் யாலா. அடுத்து வந்து இதில் என்ன பேர்? இதுவும் மேடம் பியோனி வந்து, மேடம் பியோனி வந்து ரொம்ப பியூட்டிஃபுல். அதனால் I think நான் டென் சீட்ஸ் வாங்கினான்னு நினைக்கிறேன் நான். வாங்கி வச்சது தான் அது. தென் இவங்க வந்து சார்லெட் ஈபர்ட் அப்படின்னு சொல்லிட்டு பேர். அதுவும் ஆறு வச்சேன், ஒன்றே ஒன்று கடவுள் எனக்கு காப்பாற்றி கொடுத்துட்டாரு. அதான் சொல்கிறேன் இல்லையா, ஆறு வச்சனாலும் ஒன்று வந்தால் போதுன்ட்டு அப்படி தான் வச்சேன். நான் உண்மையிலே கடவுள்கிட்ட கேட்குறதெல்லாம் கிடைக்குதுங்க, டச் விட் டச் விட். அதனால் நான் இனிமேல் ஹெவியாக தான் கேட்க போகிறேன். அதே மாதிரி யாழாலையும் நிறைய வாங்கினேன். ஏன்னா யாழா சூப்பராக இருக்கும். நான் இப்போ சொல்கிறது வந்து நிறைய பேருக்கு இது என்னன்னு புரியலையேன்னு நினச்சா, முடிஞ்சால் கொஞ்சம் நீங்கள் சர்ச் பண்ணுங்கள், உங்களுக்கும் வந்து விடை கிடைக்கும் அந்த இது கூகுளில் போட்டிங்கன்னா. அட கடவுளே, இதில் பேர் அழிஞ்சு போச்சு, நான் என்ன செய்வேன்? ஒரே ஒரு இதில் பேர் அழிஞ்சால் பிரச்சனை இல்லை, ஏன்னா நான் நோட் பண்ணி வச்சுருக்கேன் நோட்டில். அதிலேருந்து எதுக்கு வந்து அழிஞ்சு போயிருக்கோ அதை நம்ம இது பண்ணிக்கிறலாம். இல்லைன்னா சீட் க்ரோன்னு நம்பர் போட்டு நம்ம இது பண்ண வேண்டியதுதான். யாழா பாருங்கள், இங்கேயும் ரெண்டு, அதில் மூணு வச்சது ஒன்று வந்திருக்குது, ஒன்றே ஒன்று வந்திருக்குது. மட்டும் பிடிங்க பார்ப்போமா, குரங்கு சேட்டை குரங்கு சேட்டை இவ்வளோ தான் வந்திருக்குது பாருங்கள் சீட் க்ரோன். பார்த்தீங்களா எப்படி வந்திருக்குதுன்ட்டு. இதை அப்படியே வச்சு நடுவில் வச்சு விட்ருவோம், நல்லா சந்தோஷமா வா அப்படின்னு சொல்லி. ஐ மீன் என்னென்னா, ஐயோ இவ்வளோ விலைக்கு வாங்கினா இப்படி வச்சோம் அப்படிலாம் இல்லை, நான் வளர்க்குறேன், எனக்கு பிடிச்சிருக்கு, உன்னையெல்லாம் என்னன்னு பார்த்துடலாம் வா அப்படிங்கிற மாதிரி தான் இதெல்லாம் வச்சிட்ருக்கேன் நான். இது மட்டும் தாங்க பேர் இல்லை, மற்ற எல்லாத்துலேயுமே பேர் இருக்குங்க, பரவாயில்லைங்க. ம் இது வந்து ப்ளூ ப்ளூ கென்யாவா, ப்ளூ கென்யான்னு நினைக்கிறேன். ஆ அதில் வந்து நாலு வச்சுருந்துருக்கேன், ஒன்றே ஒன்று தான் வந்துருக்கு, பரவாயில்ல. இந்தாங்கம்மா இருங்க, ரெண்டு ரெண்டாக எடுத்துகிட்டு போயிருங்க, இவங்கெல்லாம் குட்டி தான். ஓகே, இந்த பக்கம் வச்சிட்றேன். இதுவும் சார்லட் ஈபர்ட்டுன்னு சொல்லிட்டு ஃபோர் வச்சுருக்குறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று தான் நம்மளுக்கு வந்து வந்திருக்குது. இதே இந்த வீடியோவோட எண்டில் செம்ம சூப்பர் ஒரு இது இருக்குது, நான் காமிக்கிறேன். ப்ளூமேரியாவில் நிறைய பேர் தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை, இப்போ தான் ட்ரெண்ட் ஆகிட்டுருக்கு இந்தியாவில். அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஹாட் பிங்க் அப்படிங்கிற வெரைட்டி இங்கே பார்த்தீங்களா, வேறு எப்படி போயிடுச்சுன்னு. இதெல்லாம் இப்போதைக்கு நாங்கள் எடுத்து வைக்கிறேன், ஏன்னா வேர் ரொம்ப கீழே போயிடக்கூடாதுன்னு. ஆனால் அதுக்கப்புறம் ரீபாட் இருக்குது பாருங்கள். ஹே அப்பா, வாவ், இது என்னது? ஆப்டியூசா இசபெல்லா. இதுதான் நிறைய பேர் சீடு என்கிட்ட கேட்டது. தமிழச்சி கார்டனில் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, நான் என்ன விரும்புகிறேனோ, நான் எப்படி வெளியில் ஒருத்தவங்ககிட்ட வாங்கணும்னு நினைக்கிறேனோ அது அப்படியே என் தங்கங்களுக்கு இருக்கணுன்றதுனால தான் கொஞ்சம் லேட் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், எக்ஸாம்பிள் ஆறு சீடு போட்ட இடத்துல எனக்கு ஒன்றே ஒன்று தான் வந்திருக்கு, அஞ்சு போயிடுச்சு அதில் போட்ட காசு.
அது இப்படி தான் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டு நான் எதிர்பார்த்து தான் அத்தனை சீடே வாங்கி நான் வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். அதை நான் அக்செப்ட் பண்ணிக்குவேன். நான் இப்போ அந்த அஞ்சையும் சேல் பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அஞ்சு பேர்த்துக்கும் முளைப்பு திறன் இல்லாமல் போயிருந்தால் ஒருவேளை அவங்கள்ட்ட போய் முளைக்கவும் செஞ்சுருக்கலாம், முளைக்காம போயிருந்திருக்கலாம். முளைக்காமல் போயிருந்தா அஞ்சு பேர்த்துக்கும் நான் பதில் சொல்லணும். அப்புறம் இன்னொன்று என்ன கிடைக்கும், ஐயா இவங்ககிட்ட வாங்குற சீட்ஸு நல்லாவே வராது போல் அப்படிங்கிற ஒரு பேரும் எனக்கு வரும். எதுக்குப்பா இந்த இது? அதனால் நான் என்ன பண்ணிடுறதுன்னா, நம்ம ஒரு ட்ரையல் இன்னொன்று நான் ட்ரை பண்ணாமல் எதையுமே நான் சேல் கொடுக்குறதில்ல, அது ஒன்றும் நான் சொல்லிக்கிறேன். நான் வச்சு இது பண்ணி ட்ரை பண்ணி பார்த்து இப்போ பாருங்கள், ஒரு வருஷம் வெயிட் பண்ணாலும் கட்டிங் போட்டு அதை நான் இது பண்ணுறேன். ஏன்னா ஐயோ ஒரு சிஸ்டர் போட்டிருந்தாங்க பல்பு வாங்கி பல்பு வாங்கின கதை சம்திங், அது வந்து ரொம்ப ஃபேமஸாகவும் போச்சு அந்த வீடியோஸ் எல்லாமே. அதில் வந்து அந்த சிஸ்டர் போட்டிருந்தாங்க பல்பு வாங்கி பல்பு வந்து அது வந்து ஆர்கே நர்சரின்னு நினைக்கிறேன். அதே ஆர்கே நர்சரியில் எல்லோ டியூப் ரோஸு, இந்த டியூப் ரோஸ் அந்த டியூப் ரோஸு நான் வாங்கி வச்சு எனக்கு வராமலே போயிருக்குது. இன்றைக்கி வரைக்கும் ஆறு ஏழு வருஷத்துக்கு மேலே ஆயிருக்கும், ஒம்பது வருஷம் கூட இருக்கும்னு நினைக்கிறேன் தம்பி. ஆமாம், பிறந்த சமயத்தில் அப்போனா ஒம்பது பத்து வருஷம் எங்கே நான் கிடக்குன்னு கூட காணாமலே போச்சு அது. அப்போவே ஐநூறுரூவா அறநூறுவான்னு வாங்கினது. அதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்து என்ன யூஸு? பொறுமையாக இருந்து இப்போ ஆறு வருஷம் வெயிட் பண்ணாலும் இப்போ வே பேசாமல் அதை ஒரு வெறும் முந்நூறு நானூறுபாய்க்கு மதர் பல்பே எடுத்துகிட்டு போயிருக்கலாம் இல்லையா? அந்த மாதிரி தான் இது பாருங்கள். டீஹைட்ரேஷனை செம்ம டீஹைட்ரேஷனாக இருக்குது. உயிர் கொஞ்சம் தான் துடுக்கிட்டு இருக்குது. ஆத்தாடி, ஏன் தெரியுமா இது டிஃப்ரெண்ட்டாக வேறு இருக்குது பேர். செல்ல செயலி மொ மொர மொரம் என்னமோ போட்டிருக்கு போ. இதை வந்து தண்ணியே இல்லாமல் கிடக்கு பாருங்க. இதுக்கு தாங்க இப்போ நான் மாற்றுறது இடத்த, இதுக்கு தான் இப்போ இடத்த மாற்றுறேன். இது வந்து பார்த்தா பிங்க் மெர்மேட் அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ என் தங்கமே தண்ணி இல்லாமல் பொத்து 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 பொத்துன்னு போயிருக்குங்க. இது ஓகே ஆத்தி, ஏன்னா இதுக்கெல்லாம் தண்ணி தூரத்துலேருந்து அடிக்கும்போது சம்டைம் கூட்டமாக இருக்கும்போது கிடைக்காம போயிடுதுப்பா. அதான் பார்க்குறேன் நான். ஆத்தாடி இருங்க வார இயேசுவே நிற்க மாட்டேங்குதே. இது பாருங்க, உயிர் பொழைச்சி வந்தும் கட்டையாக இதாயிருச்சு. உயிர் பொழைச்சி வந்தும் போயிருச்சு. அதனால தான் தங்களை சீடு கேட்டப்ப நிறைய பேர் கோச்சுக்கிட்டாங்க, நீங்கள் மட்டும் பிங்க் மெர்மேட் தான் இதுவும் ஓகேவா? ஐயோ இங்கே ஒன்று இருக்கோ. அச்சோ இங்கேயும் நாலு வெரைட்டி இருக்குது. டைம் ரொம்ப வேஸ்ட் ஆகிடும், நான் எல்லாத்தையும் எடுத்து வச்சிடுறேன். பேர் என்ன தெரியுமா? கெய்கி ஃபோர்னு போட்டேன், ரெண்டு தான் வந்திருக்குது அது. அடுத்து பார்த்தீங்கன்னா இதோட பேர் பிங்க் மெர்மேட், இந்த வெரைட்டி வந்துருச்சுங்க. அடுத்து இது வந்து சார்லட் ஏபர்ட் அப்படிங்கிறது தான் இதுவும். இது வந்து அமரன் கர்லி ஒயிட் அப்படிங்கிற ஒரு வெரைட்டி தான். ஸோ அவ்வளோதாங்க இது. ஐயோ இங்கே ஒன்று இருக்கோ, இருங்க இதை ஒன்று பார்த்துருவோம் என்னன்ட்டு. இதுவும் யாழாதாங்க. வீடியோவோட எண்டில் காமிக்கிறேன்னு சொன்னேன்ல, plumeria Filifolia எப்படி இருக்குன்னு சொல்லி ரெண்டு கிராஃப்ட் பார்த்துக்குங்க. Super healthy. இது நான் இது பண்ண காமிக்கும்போது என் தங்கங்களுக்கு தெரியும், ரொம்ப ஒரியாக இருந்தது எப்படிடா இருக்கும்னு. அப்போவே நிறைய பேர் சேல் கேட்டாங்க, கொடுங்க சிஸ்டர்னு. நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாமல் எதுவுமே நான் தரமாட்டேன்ப்பா அப்படின்னு நான் சொல்லி வச்சுருந்தேன். ரொம்ப பியூட்டிஃபுல், ரொம்ப ரொம்ப ஹாப்பி. மூணுமே நம்ம ஒன்றாவே தான் வச்சோம். பார்த்திங்கன்னா இதில் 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 எப்படி இருக்குது பாருங்கள். இதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங் விஷயம் நான் சொல்ல போகிறேன். இது கிராஃப்டட் பிளான்ட்டு தான். இதுலேயும் சக்கர் வரும். Look at this sucker.
தெரியுதுங்களா? plumeria சிக்கர் இதெல்லாம் வச்சு வளர்க்கும் போது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தெரியுங்க. சில இடங்கள்ல ஃபோட்டோ காமிச்சு சேல் பண்ணுறாங்க, ஃபோட்டோ காமிச்சு சேல் பண்ணுறாங்க. எந்த அளவுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸை நம்பி வாங்குற. இந்த திரும்ப திரும்ப சொல்கிறேன், இந்த லக்கி GARDEN அப்புறம் அந்த அடினியம் ஃபேக்ட்ரி நோட் பண்ணிக்கோங்க.